சனாதானத்திற்கு எதிராக பேசினா சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதி மேலேயே வடநாட்டு செருப்பு வீசுறாங்க. சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா யாரு? திருமாவ, உதயநிதி ஸ்டாலின, இன்னும் யார் யாரு பேசுறாங்களோ அவங்கள கேட்டு அவங்க சொல்றாங்க சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா. இங்கே ஒரு இந்துவுக்கு கூட ரோஷம் வரலையா, அப்ப நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்ற மாதிரி இத ஒரு படம் ஒண்ணு போட்டு அதை வந்து வெளிப்படையாக சனாதானத்தை ஆதரித்து இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரோஷம் இல்ல, நீங்க ரோஷம் இருந்தா நீங்களும் இதோட செருப்பு அடிக்கணும்ன்றாரு. யாரு இப்ப இருக்கக்கூடிய துக்ளக். அப்போ வெளிப்படையாகவே நீங்க வந்து இவங்களை புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த சனாதானிகளை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே வந்து கவர்னர் அப்படின்னு சொன்னா அது அவங்க கிட்ட தான் இருக்கு. யார்கிட்ட? ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட தான் இருக்கு. சிபிஐ அவங்க கிட்ட தான் இருக்கு. இடி அவங்க கிட்ட தான் இருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் அவங்க கிட்ட இல்லாட்டி சும்மா இருப்பாங்களே. அப்ப உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் அவங்க கையில வைக்கணும், எடுத்துட்டாங்கன்னு நீங்க எடுத்துங்க. இப்ப 10 ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் கையில் எடுத்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கூட்டம் வந்து அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச நீதிமன்றம். அரசமைப்பு சட்டத்தை யார்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது? உச்ச நீதிமன்றத்தை யாரிடமிருந்து பாதுகாப்பது? அதுதான் கேள்வி. அதற்கான பதில் சனாதானத்திடமிருந்து பாதுகாப்பு, மனுநீதியிடம் இருந்து பாதுகாப்பது. பிரச்சனையே என்ன? தமிழ்நாட்டில் என்ன கேட்டா மனுநீதியை மனுஸ்மிருதியை கொடுத்தது 1927 அம்பேத்கர். அது யானோ கோஇன்சிடென்ஸ். அதே நாள்ல பெரியார் இங்க கொடுத்தது. அதுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு இதை கொடுக்கறத வந்து தோழர் திருமாவளவன் தான். அப்ப நிச்சயமாக உங்கள் பெரிய தாக்குதல் வருங்க. அப்போ நீங்க உங்க நம்முடைய தோழர்கள் இருக்காங்க பாருங்க, இதை எதிர்பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அந்த மனு நீதியில இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நீதியும் கிடையாது. இல்ல அவங்க பகவத்கீதை அதான சொல்லுது, நீ என்ன வேணா பண்ண. நம்ம இப்ப தெரியும்ல, நம்ம நீதிபதி சாமிநாதன் இருக்காரு இல்லையா, எச்சல்ல உருள்றதுக்காக இரு நீதிபதிகள் தீர்ப்பு இருந்தாலும் மைக்கேல்பட்டி பத்தி ஆராய்ச்சி செய்யறார். ஏன் மைக்கேல்பட்டின்னு ஊரு அது பேரு? அவன் 100 வருஷத்துக்கு முன்னால ஸ்கூல் நடத்துறான். நீ நடத்தனியா? நான் கேட்கிறேன் சார், நான் சீரியஸா கேட்கிறேன். கிறிஸ்டியன் மிஷினரி தான் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்தினான்.
எந்த எந்த வித்தியாலயா இருக்க விவேகானந்தா வித்யாலயம் எல்லாம் எங்க போனாங்க அப்படின்னா, அப்போ இந்த நமக்கு வந்து காப்பாற்ற வேண்டியது சட்ட அரசமைப்பு சட்டத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் இதுதான். அப்போ இப்போது ஆட்சி செய்யறவங்கள யாரு? சனாதனி. அவங்கதான் ஆட்சி செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தலைமை நீதிபதி வராரு. அவர் ஒரு அம்பேத்கரிஸ்ட், புத்திஸ்ட் அம்பேத்கரிஸ்ட் தெளிவாகிறது பெட்டர். ஏன்னா இல்ல அவர் சொல்றாரு அவங்க குடும்பம் அம்பேத்கரிஸ்ட். அப்போ இந்திய நீதிபதிகள் வரலாற்றிலேயே இப்ப நானு தோழர் சந்துரு இன்னும் எங்களை போன்ற பல நீதிபதிகள் உண்மையின் பேரால், கடவுளின் பேரால் இல்ல, உண்மையின் பேரால் பதவிகளை பெறுகிறோம். ஆனால் அதையும் தாண்டி கவாய் பதவி ஏற்று வந்தவுடன் ஜெய் பீம் என்கிறார். ஜெய் பீம் சினிமாவா இருந்தாலும் சரி, ஜெய் பீம் சொன்னா எதிர்வினை இருக்குங்க. அதை கூட பாருங்க, இந்த காலண்டர்ல என்னமோ போட்டான்னு சொல்லி பிரச்சனை பண்ணு. அப்போ உங்களுக்கு சனாதானம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். உங்களுக்கு அவரு தலைமை நீதிபதி ஆகிறார். யாரு? கவாய் அவர்கள் தலைமை நீதிபதி ஆகிறார். ஆயிரத்து முதல் முறையாக சொந்த மாநிலம் மும்பைக்கு வருகிறார். மும்பைக்கு வந்த போது அவரை வரவேற்பதற்கு அங்கே கமிஷனர் ஆஃப் போலீஸ் வரவில்லை. அங்கே டிஜிபி தான் புரோட்டோகாலுங்க. புரோட்டோகால் ஏன் வரல? இந்த மாதிரி வேற யாருக்கான செய்வாங்க. இது முன்னாடி சந்திரசூட் இருந்தார்ல, தேவர் சந்திரசூட் இருந்தார்ல, அவர் முதல் முதலா வரும்போது வரவேற்க வரலையா நீங்களா? ஏன் அவர் கேட்கிறேன்னா அவரு அதே மாநிலம், அதே போலதான் போப்டே அதே மாநிலம், வரலையா? அப்ப என்ன இருக்கு உங்க மண்டையில? சனாதனம் இருக்கிறது. அப்போ இவரை பார்த்தால் அம்பேத்கரிஸ்ட், அவர் பட்டியல் இனத்தவர், நான் வர வேண்டுமா என்கின்ற சாதி ஆணவ கொழுப்பு இருக்கிறது. அதனாலதான் அவங்க வர மறுக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கு இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு வழக்கு 16/9 இன்னைக்கு நினைக்கிறேன் நான். 16ஆம் தேதி செப்டம்பர் மாசத்துல ஒரு வழக்கு வருது. அந்த வழக்குல கவாய் அமர்வு, இரு நீதிபதிகள் அமர்வு, அந்த ஒரு கோயில்ல கஜூரா கோயில்ல, அதாவது அது பாதுகாக்கப்பட்ட இடம். இப்போ கங்கை கொண்ட சோழபுரம் கொஞ்சம் நிறைய இருக்கு, இங்க கைலாசநாதர் கோயில் இருக்கு, அங்கெல்லாம் போய் அதெல்லாம் ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்கு, தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை போய் அதுல கையை வைக்கிறது யாருக்கு அதிகாரம் கிடையாது, ஏஎஸ்ஐ மட்டும்தான் செய்யணும், அதான் சட்டம். அப்போ இந்த ஒரு வழக்கு வருது. அந்த வழக்குல சொல்றாங்க, ஒரு விஷ்ணு சிலை கொஞ்சம் ஊனமடைந்திருக்கிறது, அதை சரி செய்ய சொல்லி ஏஎஸ்ஐ உத்தரவு போடுங்க. ஏஎஸ்ஐ நான் கேட்டா மறுத்துட்டாங்கன்றாங்க. அப்போ கவாய் சொல்றாரு, இல்லைங்க இது அதிகாரம் கோர்ட்டு கிடையாது, இதுக்கு சட்டம் இருக்கு, சட்டத்துல ஏஎஸ்ஐ தான் செய்ய முடியும், எதுவும் டச் பண்ணாது. பழமையை காப்பதுதான் ஏஎஸ்ஐயோட வேலை.
அப்படின்னு நான் செய்ய முடியாதுங்க அப்படின்றாரு. அவர் தொடர்ந்து அதை வாதித்துக் கொண்டே இருக்கிறதுனால சொல்றாரு, நீங்க போய் வேணா உங்க கடவுள் கிட்ட கேளுங்க. இதை தாண்டி இல்ல, அதை வந்து அவர் பொறுமை இதாதான் சொல்ற, அதை கிண்டலாக சொல்ல. உடனே என்ன நடக்குது தெரியுங்களா? உடனே அது 16ஆம் தேதி 2 நாள் ட்ரோலிங், இணைய வழி தாக்குதல். என்ன கேட்டா ட்ரோலிங் தமிழாக்க இணைய வழி தாக்குதல்ன்றாங்க. 2 நாள் போட்டு இவரை சனாதன விரோதி இப்படி பண்ணாருன்ட்டு தொடர்ந்து சொல்றாங்க. அப்போ அவர் கோர்ட்ல வந்து மீண்டும் அதை பத்தி சொல்றாரு 18ஆம் தேதி. ஐயா, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நோக்கெல்லாம் கிடையாது, நான் எல்லா மதத்தையும், நான் செக்யூலரிஸ்ட்ன்ற, நான் மதச்சார்பின்மை கிடையாது, நான் எல்லா கோயில்களுக்கும் போவேன், அது எந்த மதமாக இருந்தாலும் போவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன கேட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு தலைமை நீதிபதி கோர்ட்ல வெளிப்படையா சொல்ற போது அந்த விஷயத்தை முடிக்கணும். அதானே யோக்கியதை. ஏன்னா சனாதானி முடிக்க மாட்டாங்க, அவனுடைய லட்சியம் வேற. ஒரு 6 மாசம் இருக்காரு, நவம்பர்ல அவர் ரிட்டையர் ஆகிறாரு. அது வரைக்கும் கூட அவங்களுக்கு பொறுக்க தயாராக இன்னும் நிறைய விஷயங்களை. இப்போ வில்சன் அவர்கள் இருக்கார்ல, நானோ சந்திரோ கோர்ட்டுக்கு போறது இல்லை, உச்ச நீதிமன்றத்துக்கு நான் கவலையே படல. அவர் கோர்ட்டுக்கு போறாரு, அதிகம் பேச மாட்டார். நாளைக்கு ஆர்டர் வாங்கணும் அவருக்கு. அதனால அவர் சொல்றது யோசிக்கிறார். இங்க வருது, வந்த உடனே அங்க சொலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு, Newton law of motion, every action has a reaction. இதுல கொஞ்சம் கூடுதலா இருக்கு ரியாக்ஷன், கொழுப்புன்னு நான் சொல்றேன். இதுல என்னடா இதுல தப்புன்னு சொல்லணும். அதற்கு மாறாக சொலிசிட்டர் ஜெனரல் சொல்றத வந்து இதுதான் அந்த 18ஆம் தேதி அப்போ இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் முன்னாடி ட்ரோலிங் அப்ப இதுதான் அவர் சொல்றாரு. அடுத்து 6/10/2025 அன்று அவன் ஷூவை எடுத்து அடிக்கிறான். சொல்றான், நான் வந்து வினோத் சந்திரன் பேரில் அடிக்கவில்லை, உறுதிப்படுத்த. ஏன்னா 2 பேர் பேர்லையும் உள்ள பக்கத்துல இருக்க. அவன் சொல்றான், நான் கவாயை நோக்கி தான் அடிச்சேன்றான். அவன் அடிக்கும் போது அவரு ஏனோ தெரியல, எனக்கு நம்ம முன்னாடி பேசிய நம்முடைய மதிப்புக்குரிய எம்பி அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், அவன் சொன்னதை சொல்ல மாட்டேன் சொன்னாங்க. அவன் என்ன சொன்னான்? அவன் ஜெய்பீம் சொன்னான், அவன் சனாதானத்தை காப்பதற்காக தூக்கி அடிக்கிறதா சொன்னான். அதாங்க முக்கியம். அவன் தூக்கி அடிப்பதற்கு சொன்ன காரணம் சனாதானத்தை காப்போம், இந்த கவாய் சனாதானத்துக்கு எதிராக அவர் ஒன்றும் செயல்படல. என்ன கேட்டா அவருடைய வேலையை தான் செஞ்சார். அப்போ அவன் சொல்லி அடிக்கிறான். அதான் முக்கியமான விஷயம். இது வந்த உடனே அதுல என்னன்னா, அவர் ஒரு செகண்ட் கூட அதாவது இந்த நிகழ்ச்சி நடந்ததும் நடந்துகிட்டே இருக்கு. அவர் ஒரு செகண்ட் கூட அதை ஆர்கியூ பண்றாரு. அவர் பேரு யாரோ சிவம்ன்றவர் தான் ஆர்கியூ பண்றாரு. அவர் ஒரு நிமிஷம் வந்து த்ராட்டில், அவர் கொஞ்ச நேரம் சலனப்பட்டார். இவர் சலனப்படவே இல்லாம கேஸ் நடத்த பண்ணி ஆர்கியூ பண்ணிட்டு தொடர்றார். ரிஜிஸ்ட்ராரையும் கூப்பிட்டு எஃப்ஐஆர் கொடுக்க வேண்டாம், கண்டெம்ட் வேண்டான்றார். அது வேற, அது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் வில்சன் அவர்கள் சொன்னது போல அங்க சிஐஎஸ்எஃப்ல 600 பேர் இருக்கா, வக்கீல் இருக்கா, 1000 பேர் இருக்கா, அப்படி மீதி பேர் எல்லாம் புகார் கொடுக்கறது யாருக்கு இருக்குது? இல்ல சுமோட்டோ அவர்களா வந்து ஏன் பண்ணக்கூடாது? நான் கேட்கிறேன், ஒரு கொலை நடக்குதுங்க, என் வீட்டுல கொலை நடக்குது, நான் எங்க வீட்டுல யாரும் புகார் கொடுக்கல, அவங்க பதிவு பண்ண மாட்டீங்களா? என்னடா இது, என்ன சட்டம் இது? அப்படின்னா இதுக்கு பின்னாடி சனாதானம். இவங்க பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி, ஒரு அம்பேத்கரிஸ்ட், அதனால இல்லைன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக நான் இதில் பார்க்கிறேன். இப்போ உடனே இந்த நேரத்தில் பாருங்க, ஒரு கண்டெம்ட் இருக்கு இல்லையா? இப்ப இந்த கண்டெம்ட்னு வரும்போது இங்க ஜிஆர் சாமிநாதனை உடனே கொண்டு வாங்க, என்ன பண்ணி பாருன்னு உங்க கற்பனை முன்னாடி ஓட்டி பாருங்க. இல்ல வாஞ்சிநாதன் ஆகட்டும் அல்லது சவுக்கு சங்கர் ஆகட்டும். சவுக்கு சங்கர் பேசுனதுல எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் சவுக்கு சங்கர் பேரில் கண்டெம்ட் எடுத்ததில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதான் எனக்கு அவர் என்னன்றதெல்லாம் சவுக்கு சங்கர் நமக்கு எந்த தொடர்பு கிடையாது. ஆனால் கண்டெம்ட்டை வந்து இப்படி பயன்படுத்துவது அயோக்கியத்தனம். கண்டெம்ட்டை பயன்படுத்துறது என்னுடைய கருத்து. நீதிமன்றம் முடிந்த வரையில் இந்த தனிப்பட்ட முறையில கண்டெம்ட் பாருங்க, கோர்ட்ல ஆர்டர் உபயோகம் பண்ணல, அதுக்காக கண்டெம்ட் எடுக்கிறது வேற, ஒரு உத்தரவை வந்து அமல்படுத்தலன்னு. அது இல்லாமல் ஒரு கண்டெம்ட் உபயோகப்படுத்துறது ஸ்பேரிங்கா ரொம்ப ரொம்ப எப்ப பண்ணணும்? இவன் கவாய் மாதிரி வழக்குல பண்ணணும். எப்போ செருப்பு தூக்கி அடிக்கிறான், கோர்ட்ல வந்து சத்தம் போடுறான், நீதிமன்றத்தை நடத்த விடாம செய்யறான், நீதித்துறையினுடைய செயல்பாட்டை தடுக்கிறான்னா பண்ணும். அப்போ இதை இதை சொல்லணும். இன்னும் ஒன்னே ஒண்ணுங்க, இதை பத்தி இந்த மாத துக்ளக்கை தயவு செய்து வாசிங்க. யாருன்னா வாசிங்களான்னு தெரியல. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, துக்ளக்ல நான் தயவு செய்து படிக்கிறேன், சொல்லுது. அதுல கவாய் பேரில் ஷூ அடித்தது சரிதான் என்று போட்டிருக்கு. நீங்க நான் படிச்சு காமிக்கிறேன். அவங்க சொல்லுது, ரோஷம் எதுவும் இருக்கா உங்களுக்கு தெரியும். துக்ளக்ல அவருக்கு என்ன கேட்கிறாருன்னா, சனாதானத்திற்கு எதிராக பேசினா சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதி மேலேயே வடநாட்டு செருப்பு வீசுறாங்க. சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா யாரு?
தோழர் திருமாவ உதயநிதி ஸ்டாலின இன்னும் யார் யாரு பேசுறாங்களோ அவங்கள கேட்டு அவங்க சொல்றாங்க, சனாதானத்தை கேவலப்படுத்தினாங்க பேசாத பேச்சா, இங்கே ஒரு இந்துவுக்கு கூட ரோஷம் வரலையா, அப்ப நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்ற மாதிரி இத ஒரு படம் ஒண்ணு போட்டு அதை வந்து வெளிப்படையாக சனாதானத்தை ஆதரித்து இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரோஷம் இல்லை, நீங்க ரோஷம் இருந்தா நீங்களும் இதோட திருப்பி தடிக்கணும்ன்றாரு. யாரு இப்ப இருக்கக்கூடிய துக்ளக். அப்போ வெளிப்படையாகவே நீங்க வந்து இவங்களை புரிஞ்சுக்கணும். அடுத்து இப்ப இருக்கக்கூடிய இந்த சனாதானிகளை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே வந்து கவர்னர் அப்படின்னு சொன்னா அது அவங்க கிட்ட தான் இருக்கு. யார்கிட்ட? ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட தான் இருக்கு. சிபிஐ அவங்க கிட்ட தான் இருக்கு. இடி அவங்க கிட்ட தான் இருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் அவங்க கிட்ட இல்லாட்டி சும்மா இருப்பாங்களே. அப்ப உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் அவங்க கையில வைக்கணும், எடுத்துட்டாங்கன்னு நீங்க எடுத்துங்க. இப்ப 10 ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் கையில் எடுத்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, உடனே Supreme Court Bar Association attorney general மனு கொடுக்கும். எப்போ கண்டெம்ட் போடணும், நேரா போட முடியாது. இப்போ கூட வாஞ்சிநாதன் கேஸ்ல அட்வொகேட் ஜெனரல் மனு கொடுக்கணும். அப்போ நேரடியா நேர்ல நடந்தா தேவையில்லை. ஆக்சுவலி இப்போ கவாய் அவர்களை எடுத்தா தேவையில்லை. கவாய் அவர்கள் எடுக்கலன்னா கிரிமினல் கண்டெம்ட் பண்ணணும்னா அட்டார்னி ஜெனரலுடைய அனுமதி தேவை. சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் கேட்கிற அந்த மனுவை அட்டார்னி ஜெனரல் ஏற்றுக்கொண்டு Supreme Court Bar Association contempt வழக்கை தொடரலாம்னு சொல்றாங்க. உடனே அவங்க போய் அடுத்து சீஃபா வர போறாரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த். அதுக்காக தான் சொன்ன தோழர் பேச மாட்டாங்க. யாரு? சூரியகாந்த் கிட்ட இல்ல, நீங்க கூகுள்ல பாருங்க, கூகுள்ல தட்டி பொரிய தட்டி பார்க்கலாம். என்னை விட நீங்கள் கூடுதலாக பார்க்கக்கூடிய எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருந்தா அவங்க கிட்ட போன வாரம் செய்தி, இதான் 4 நாள் முன்னாடி அவர்கிட்ட போய் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி ஏஜி அட்டார்னி ஜெனரல் அனுமதி கொடுத்துட்டாரு, நீங்கள் இந்த கண்டெம்ட் வழக்கை எடுத்து நடத்துங்கள். அவர் உடனே என்ன சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாங்க. ஏன் வேண்டாம்? மறுபடியும் உங்க சோசியல் மீடியாவில விவாதம் ஆகும். இது காரணமாயா சோசியல் மீடியாவில விவாதம் ஆகும்ட்டு பிரசாந்த் பூஷன் பேர்ல நீ கண்டெம்ட் எடுக்காம இருந்த இல்லையா? பிரசாந்த் இல்ல அருந்ததி ராய் பேர்ல கண்டெம்ட் எடுக்காம இருந்த, யார் பேர்ல கண்டெம்ட் எடுக்கல? அப்போ உனக்கு வேணும்னா நீ என்ன சொல்லுவ?
Social media இது வந்து காரணமா அப்படி சொல்லிட்டு சரி யோசிக்கலாம், தீபாவளி முடியுதுன்னு போட்டிருக்க. எனக்கு புரியல. அதுக்காக என்னன்னா, யார் இந்த சூரியகாந்த் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். யார் இந்த கவாய் மாதிரி, யார் இந்த சூரியகாந்த் அப்படின்னு அடுத்த வருஷம் இருக்க போறாரு. பெண் வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, பெண் வழக்கறிஞர்கள்லாம் ஒரு வழக்கு போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. என்ன போடுறாங்க? எங்களுக்கு சேம்பர்ல எங்களுக்கு ஒரு முன்னுரிமை தரணும்னு கேட்கிறாங்க. என்ன கேட்டா ஆர்டிகல் 15(3) இருக்குன்னு நான் கருதுறேன். ஆனா அந்த சேம்பர்ல தரணும்னு போட்ட உடனே அத இப்போ அதுலயும் இதே தான் கடுமையா வாதம் நடந்து அதுல அவர் சொன்ன கருத்துக்கள் இருக்கு பாருங்க. அவர் என்ன கருத்து சொல்றாருன்னா, சபார்டினேட் கோர்ட்ல நீங்க 35% இருக்கீங்க. எனக்கு இது ஒரு காரணமா தெரியல. எத்தனை சேம்பர் இருக்குன்னு சொல்றேன். 100 சேம்பர்ல நீங்க ஏற்கனவே 40 சேம்பர் வச்சிருக்கீங்கன்னா ரைட்டு. அவர் என்ன சொல்றாரு, சபார்டினேட் கோர்ட்ல இருக்கீங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். அதை பத்தி பத்திரிகையில நிறைய எழுதிட்டாங்க, நான் சொல்ல வேண்டியது பத்திரிகையில எழுதிட்டாங்க. என்னன்னா, இப்போது உச்ச நீதிமன்றத்தில் 34 நீதிபதிகளில் ஒருவர் தான் பெண் நீதிபதி. சரி பாதியா இருக்கணும்ல பெண்கள்ல, எந்த சாதியனா இருங்க, 17 பேர் இருக்கணும் இல்லையா, இல்ல 10 பேர் இருக்கணும் இல்லையா? ஒரே ஒரு பெண் நீதிபதி தான் நாகரத்னா, அவங்க இருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, இப்போ சமீபத்தில் பாஞ்சோலி அப்படின்றவரு, இப்போ நீங்க இது மட்டும் நினைக்காதீங்க, யாரு அம்பானி அதானி குரோனி கேபிட்டலிஸ்ட் மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்திலையும் அவங்கதான் கூட நிறைய பேர் உட்கார்ந்து. இதை வந்து பத்திரிகை, இது பத்திரிகை வந்து நான் சொன்னதல்ல. இப்போ நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஸ்ட்ரென்த் வந்து 75 நீதிபதி. நமக்கு இணையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் அல்லது கூடுதலாக இருக்கக்கூடிய நீதிமன்றம்னா டெல்லி, கல்கத்தா, மும்பை, பஞ்சாப், ஹரியானா, அலகாபாத். இந்த நீதிமன்றங்கள்ல இந்த இருக்கிறப்ப குறைஞ்சபட்சம் 3 பேர் இருப்பாங்களா? தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஒத்தாள் தாங்க இருந்தாங்க, இப்பதான் 2 பேர் இருக்காங்க. தொடர்ந்து ஒத்தாள் தான் இருந்தாங்க, கரெக்டுங்களா? கடந்த 10 ஆண்டுகளா கிட்டத்தட்ட ஒத்தாள், இப்ப 2 பேர் இருக்காங்க. இப்ப குஜராத்துக்கு 3 பேர், அது கூட இந்த 3 பேர் எப்படி? இப்போ பர்திவாலா அப்படின்ற ஒரு நீதிபதி 2028ல இருந்து 2030 வரைக்கும் 2.25 வருஷம் இருப்பாரு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக. இப்ப இருக்கக்கூடிய பாஞ்சோலின்னு வர்றாருல, அவரை உச்ச நீதிமன்றத்துக்கு வருவதற்கு கொலித்தல் இருக்கக்கூடிய நாகரத்னா எதிர்க்கிறாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பெண் நீதிபதிகள் 3 பேர் இருக்காங்க ஏற்கனவே, இவருக்கு சீனியர் இருக்காங்க 3 பேர பெண்கள், அதுல ஒருத்தர் தலைமை நீதிபதியா இருக்காங்க, இவர் தலைமை நீதிபதி கூட கிடையாது. அவங்கள ஓவர்லுக் பண்ணி போடக்கூடாது, பெண்களே உச்ச நீதிமன்றத்தில் இல்லைன்றாங்க. அதை அத அந்த கொலீஜியத்துல அவரும் இருக்காரு, அந்த கொலேஜில் கவாய் அவர்களும் இருக்காரு, சூரியகாந்த் இருக்காரு. அப்ப என்னன்னா, இந்த எதுக்காக நான் சொல்றேன்னா உமன் லாயர்ஸுக்காக நான் சொல்றேன். அப்புறம் முக்கியமா பீகார் SIR அவர் தான் பண்ணார். உங்களுக்கு அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. அது என்னன்னு தெரியும். 45 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் வந்து நீக்கப்பட்டார்கள். அதை பத்தி அவர்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டு, இறுதியா நான் வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லி ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்துல இதையும் பாருங்க, ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன், இப்போ ஏடி அதுல் ஸ்ரீதரன் அப்படின்ற ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி, அவர் அங்க கொலேஜியத்தில் இருக்கார். கொலேஜியத்தில் இருக்கக்கூடியவரை அவரை சத்தீஸ்கருக்கு மாத்துறாங்க. கொலேஜியம் சத்தீஸ்கர்ல போனாலும் கொலேஜியத்தில் இருப்பாரு. ஆனால் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இவரு அவங்க மத்திய அரசு தலையிட்டாவே கவாய் அவர்கள் வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. தலையிட்டு இவரை அலகாபாத்துக்கு மாத்துங்கன்றாங்க. ஏன் அலகாபாத்துக்கு போனா அவர் 7வது நீதிபதியா இருப்பார். உங்களுக்கு கொலேஜியம்னா 1 2 3 தான் கொலேஜியம். யார் இந்த அதுல் ஸ்ரீதரன்? உங்களுக்கு அவர் 14/10 இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த 14/10 தீர்ப்புல என்னன்னா, நம்ம ஊர் மாதிரி நினைக்காதீங்க, இங்க வந்து பட்டியல் இனத்தவருக்கு தான் இந்த பிரச்சனை. அங்க மத்திய பிரதேசத்துல ஓபிசி ஒருத்தர், அந்த ஓபிசி வந்து ஒரு மீம்ஸ் போடுறான். ஒரு பாண்டே பேர்ல ஒரு வந்து அன்னு பாண்டே, அவனை பத்தி ஒரு மீம்ஸ் போடுறான். அன்னு பாண்டே அந்த கிராம சபையால் தண்டிக்கப்பட்டவர், தண்டிக்கப்பட்டது சம்பந்தமா தான் மீம்ஸ் போடுறான். உடனே அந்த ஊர் கூடி அவனுக்கு அதுக்கு முன்னால அவனுடைய அன்னு பாண்டேவனுடைய காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள். இப்ப வந்து 14/10/2025 தீர்ப்பு தீர்ப்பளித்தார்கள். இத அவன் செஞ்சான். செஞ்சிட்டு அதுல அவன் சொல்றான், நீ வந்து உயர் சாதிக்காரர்களுக்கெல்லாம் யார் ஓபிசிக்கு நீ சேவை செய்ய வேண்டும் என்று சொல். ஜெய் ஸ்ரீராம் மாதிரி அவன் சொல்றான், நான் செய்கிறேன். அதுக்கு அடுத்து வீடியோவில் இப்ப கோகுல்ராஜ் கேஸ்ல கோகுல்ராஜே சொல்லுவார், நானே சூசைட் பண்ணிக்கிறேன். அதை போரன்சிக் சொல்லிட்டாங்க, இது ஒரு ஏமாத்து அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த ஜட்ஜி சொல்றாரு, வச்சுக்கிட்டு படிக்கிறான், என்னது இவரு கால கடுவுன்னு அவரு குரு அப்படின்னு சொல்ல வைக்கிறான். சொல்ல வச்சுட்டு அதுக்கு அடுத்து இந்த வழக்கு இந்த நீதிபதி எடுத்து அத்துல் ஸ்ரீதரன் எடுத்து அதை வழக்கு பதிவாகுது. அதுல இதெல்லாம் தப்பு, இந்த செக்ஷன் வழக்குள்ள நான் போகல, செக்ஷன்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு சம்பவத்தை சொல்றாரு. இந்த மத்திய பிரதேசத்துல உயர் சாதிக்காரன் பிராமணர் அவரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப சௌஹான் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அவரு அரசியல் பண்ணி அவர் வந்து அவர் அந்த ஷெட்யூல் ட்ரைப் காலை கழுவி அவருக்கு அவர் வந்து பாவ விமோசனம் கேட்டார் அவனுக்கு பதிலா. அதே மாதிரி அவர் இதை சொல்றாரு, the incident of the shoe being thrown at Chief Justice of India அவர் பதிவு பண்றாரு. அடுத்து the suicide committed by senior additional schedule caste additional director general of police in Haryana. நாம் தமிழ்நாட்டில் விஷ்ணுபிரியா IPS officer, ஏன் அவங்க சூசைட் பண்றாங்க அப்படின்றது இதான் சொல்லிட்டு எனக்கு அதுல இந்த தீர்ப்புல அப்படி எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டே நான் எதிர்க்கிறேன். அவர் அதுல போடுன்ற இவர் ஜட்ஜி சொல்றாரு, இவங்க பேர்ல இந்த சட்டம் மட்டும் இல்லாம தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இப்படி பண்ணவன உள்ள போடுன்ற. அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி சனாதானம் வந்து இங்க ஆட்சி செய்யுது. அப்போ இதில் நமக்கு என்னங்க வழி? ஏன் தூக்கி அடிக்கிறாங்க? ஏன் எரிகிறான்? நான் கேட்கிறேன், அது பதில் சொல்லுங்க. ஏன் எரிகிறான்? 34 நீதிபதிகளில் ஒரு 25 பேர் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, முஸ்லிம் பெண்கள் இருக்கான்னு வச்சுங்களேன், தூக்கி எறிவானா? இதுவரையில் உச்ச நீதிமன்றத்தில் 1950ல இருந்து இப்ப 2025 வரையில் கவாய் உட்பட 7 பேர் தான் உச்ச நீதிமன்றத்தில் நீதி இருந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க கணக்கில் 34 பேர்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களும் என்ன 5 பேர் இருப்பாங்களா? இல்ல இல்ல அது தெரியல, 5 பேர் இருப்பாங்க. இல்ல இல்ல பனியா, நிறைய பனியாஸ் இருப்பாங்க வட இந்தியாவுல. நம்ம மகேஸ்வரின்னு பேர் இருப்பா, பொம்பளை நினைச்சிடாதீங்க, பனியா, பனியா கம்யூனிட்டி பேர் மகேஸ்வரி. அப்போ இதுதான் வந்து இதுல முக்கியமான. தமிழ்நாட்டை எடுத்துங்க, 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போனாருங்க, 1973 போனார் வரதராஜன். அதுக்கப்புறம் ஏங்க ஒரு ஷெட்யூல் காஸ்ட் ஜட்ஜ் அனுப்ப மாட்டீங்களா கேட்கிறேன். இந்த கேள்வியை யார் கேட்கறது? இதுல மீதி இருக்காவது இந்த மாதிரி இது வருதா? இதை விட ஒஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப். ஷெட்யூல் ட்ரைப் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருந்திருக்காரு என்னுடைய கணக்குப்படி. தவறு சீமா தான் கரெக்ட், அவர் தவிர யாருமே இல்லை. நீங்க இதெல்லாம் இதான் நினைச்சிடாதீங்க, பேக்வர்ட் கம்யூனிட்டிக்கு தான் நிலைமை. மோகன் கோபால் அப்படின்ற ஒரு ஆக்டிவிஸ்ட், அவருக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்த ஒரு லா காலேஜ், நேஷனல் லா காலேஜுடைய வைஸ் சான்சலர் இருந்தவர், இந்த எங்க நேஷனல் ஜுடிஷியல் அகாடமி டைரக்டரா இருந்தவர் சொல்றாரு, இதுவரையில் எந்த யாதவும் உச்ச நீதிமன்றத்துக்கு போனது, நீ லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் எல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகலாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அது ஒரு ஸ்பெஷலான இடம். அதே மாதிரி கேரளாவில் அவர் சொல்றாரு 22, 23% வந்து எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது. 23% வந்து ஈழவாஸ், கேரளாவோட பர்சன்டேஜ். இதுவரையிலும் ஒரு ஈழவாஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது இல்லை. அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு தேர்தல்ல இன்னைக்கு பீகார்ல நாமினேஷன் போட்டிருக்காங்க BJP சார்பா. 101 அவங்களுக்கு, இவங்களுக்கு 101, அவங்களுக்கு 101. அந்த 101ல 49 எம்எல்ஏக்கள் மேல் சாதிக்காரர்கள். அந்த தகவல் 51 பேர் அங்க இபிசின்னு சொல்றான். OBC, EBC, SC, ST, no Muslim. அதேதான் நீங்க கேபினெட்ல எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட இதுதான் நிலைமை. அப்போ இதுல என்னன்னா, இங்கே வந்து சனாதன ஆட்சி இருக்கு பாருங்க. இந்த சனாதன ஆட்சியை இங்கே வீழ்த்துவோம் என்பதுதான் இதுல முக்கியமா இருக்கணும், நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அவங்க சனாதானத்துக்காக இருக்கக்கூடியவங்க, அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அவரை நீங்க அவர் சொல்றாரு இல்லையா, நீங்க கூட சொல்லுங்க, ஏங்க அதை போய் அடிச்சா அந்த அவர் சொல்ற சம்பவத்தை நீங்க இப்போ ஒரு விஷயத்தை அது பதிவு செய்யணும். இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அவர் பேர்ல தூக்கி எறிகிறது 6ஆம் தேதி. எனக்கு தெரியும் 7ஆம் தேதி இன்னைக்கு VCK வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து. அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா வேற யாரும் பண்ணல. நான் எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லா இடங்கள்லயும் தொடராமல் இருக்கணும்ன்றதுக்காக சனாதனிகள் சரி செய்யும். என்ன கேட்ட அதுக்கு நீங்கள் வந்து பலியாக கூடாதுன்றதுதான். அவர்கள் என்ன ஒன்னாலும் செய்வாங்க. சரி, அதை நான் என்ன கேட்கிறேன், அது ஒரு நிகழ்ச்சி நடக்கட்டுங்க, திருமாவளவனை எப்படி பொறுப்பாக்க முடியும் நான் கேட்கிறேன். அது எப்படி இப்ப இங்க கரூர் ஸ்டாம்பீடுக்கு ஒரு ஜட்ஜி எதிராக இருப்பாங்க, சிபிஐ என்கொயரி போடுறாங்க. அந்த மாதிரி நான் கேட்கிறேன், ஸ்டாம்பீடுக்கு நான் விஜயையும் குற்றம் சொல்லவில்லை, ஸ்டாலினையும் குற்றம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி இந்த கூட்ட நெரிசல் இறந்து போனது ஒண்ணு, இது ஒண்ணு புதுசல்ல. தமிழ்நாட்டில் சமீபத்துல ஜெயலலிதா வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது இதை விட கூடுதலாக மகாமகத்தில் அந்த அம்மா குளிச்சப்போ 48 பேர் இறந்து போயிருக்காங்க, 31 இல்ல. அடுத்து 2005, இது கூட கூகுள்ல போட்டா வரும். 2005ல எம்ஜிஆர் நகர்ல வெள்ள நிவாரண நிதி தந்த போது 50 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ சமீபத்துல குஜராத்ல மராபியா என்ற இடத்துல பார்பி என்ற இடத்துல பாலம் போறப்போ 140 பேர் இறந்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு இருக்காங்க, சிபிஐ ஆர்டர் போடல. அப்போ நீங்க அவங்க வந்து என்ன ஒன்னாலும் செய்வாங்க. நீங்க இதை பாருங்க, அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் எதையும் காப்பாற்ற மாட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தையும் அவங்க கையில வச்சிருப்பாங்க. ஜம்மு காஷ்மீர்ல என்ன பண்ணாங்க? இன்னும் மாநில அந்தஸ்து தரல. சந்திரசூட் என்ன சொன்னாரு? ஒன்றிய அரசின் வாக்குறுதியை ரெக்கார்ட் பண்ணார். ஒன்றிய அரசின் வாக்குறுதியை ரெக்கார்ட் பண்ண போதுமா? நம்மால் கேட்கல எவனும். யார் பிபிசி காரன் கேட்டான் அவரை பிடிச்சி, என்னையா நீ 370ல நீ என்ன வேணா சொல்லு, 370 அப்போல் பண்ணு, நீ ஏன் கால வரையறை கொடுக்கல, உடனே பண்ணல அப்படின்னு கேட்டான். அதுக்கு சந்திரசூட்டுக்கு வந்து பதிலே கிடையாது. அப்ப இறுதியா நான் இதை சொல்லி இதை முடிக்கிறேங்க. என்னன்னா, இது வந்து ஒயர் இருக்க, த ஒயர் இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள் ஒரு மிக சிறிய வீடியோ போட்டிருந்தார். அதுதான் இந்த நிகழ்ச்சி. கவாய்க்கு பதிலாக சந்திரசூட் அவர்களை பார்த்து, ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீ பாபர் மசூதி தீர்ப்பு வழங்கியதற்காக நீ தூக்கி எறிகிறேன்னா இந்தியாவே கொதித்திருக்குமா கொதித்திருக்காதா? சனாதானிகள் எப்படி இருப்பாங்க? அதே விட அதே மாதிரி நாமெல்லாம் இதுக்கு கொதித்து எழ வேண்டும். இதை எதிர்த்து கண்டன போராட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும். இந்த சதி வலைக்கு உள்ளாகக்கூடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.